வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை, உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவை வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம். அழுத்தமெனும் உந்தாற்றல் ஒன்றை கொண்டே அணுமுதலாய் அண்ட கோடி அனைத்தும் ஆக்கி வழுத்தும் ஓர் அறிவு முதல் ஐந்தும் ஆறும் வகை வகையாம் உயிரினங்கள் தோற்றுவித்து முழு திறனுடன் காத்து முடிக்கும் மேலாம் முழுமுதற் பொருளேனம் அறிவாயாற்றும். பழுத்த நிலையை வரும் வரையில் நீ நான் என்போம் பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம். குரு வணக்கம். தந்தை தாய் ஈருயிரும் ஒன்று சேர்ந்து தழைத்ததொரு உடலாகி உலகில் வந்தேன். அந்த ஈருயிர் வினைகள் அறமோ மற்றோ அழித்த பதிவுகளெல்லாம் என் சொத்தாச்சு. இந்த அரும் பிறவியில் முன்வினையெடுத்து எல்லையமை பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குரு உயிரின் சேர்க்கை. வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம்.
வாழ்க வளமுடன். இருக்கா?
ஐயா இருக்குங்க, இமேஜ் இருக்கு. ஐயா இமேஜ் தாங்க ஐயா இருக்கு, ரெக்கார்டிங் இல்லை.
மகான் சொல்லியிருக்கிறாருன்னா, நீ நானாய் கண்டேன், உறைந்து விட்டேன் உன்னில் நான், உணர்ந்து உணர்ந்து உலகு இதை உணர்ந்துய்ய தொண்டேற்றேன். இந்த தொண்டேற்றேன் பகுதி தான் நமக்கு இதுல முக்கியமான ஒரு பகுதி. மகரிஷி என்ன சொல்றாருன்னா, இறைவா, நான் என்னை விடுத்து உனை மதித்தேன், எவரவரோ புனைந்த கற்பனைகள் கொண்டு நிறைவில்லை, என் அறிவோ நிலைக்கவில்லை. எளிமையான கவிதை தான். இதுக்கு நான் தனியா விளக்கம் சொல்லணும் அப்படிங்கிறதே இல்லை. அந்த அளவுக்கு அருமையான நேரடியான எளிமையான வார்த்தைகளை கொண்டு கவி புனைந்துள்ளார் மகரிஷி. ஏன்னா எல்லாருமே கடவுள் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கற்பனையை ஒரு உருவகப்படுத்திய ஒரு நிலைதான் இன்றைக்கு. சிவன்னு சொல்றோம், விஷ்ணுன்னு சொல்றோம், பிரம்மா சொல்றோம், இதெல்லாம் கற்பனைகள் தானே. முருகன், பிள்ளையார் எல்லாமே கற்பனைகள் தானே, உருவங்கள். இதிலெல்லாம் மனம் செலுத்தினால் அந்த உருவ நிலையிலேயே நின்றுவிடும், அதற்கு மேற்கொண்டு போகாது மனம், இல்லையா? இது நம்ம இதை மாத்திரமும் இல்லை, எந்த கடவுள் எந்த மதமாக இருந்தாலும் இந்த கற்பனைகள் தான், புனை கற்பனைகள் தான். அதை தாண்டி இறைவன் இதுவாக இறைநிலை இப்படி இருக்கின்றது எப்படின்னு இந்த மறைபொருளை பற்றின நேரடியான விளக்கம் எங்குமே எதிலுமே இல்லை.
அதுதான். அதை பகவத்கீதையில கூட அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்லுவோம் இல்லையா? அகமே இறைவன், அவன் எங்கும் இருக்கிறான் நீக்கமற, அதுவே நான் அப்படிங்கிறது தான் இன்றைய தவத்தினுடைய உட்பொருளுமே இல்லையா? பிரபஞ்ச பரிணாமத்தில் தன்மாற்ற சரித்திரம், எவல்யூஷன், எத்தனையோ கோடிக்கணக்கான ஆண்டுகள், அணு முதலான அண்ட கோடிகள் அனைத்தும் உருவாவதற்கு மூல காரணம் இந்த இறைநிலையே. தன்னிருக்க சூன்றழுத்தும் ஆற்றலினால் இறைத்துகளாகி அதனுடைய தொகுப்பு நிலையே அணுக்களாகி அதுவே பஞ்சபூதங்களாகி இந்த அணுக்களின் கூட்டு தொகுப்பின் மூலமாக மற்ற அனைத்தும் வந்து பஞ்சபூதங்கள் ஒன்று சேர்ந்து குறிப்பிட்ட பக்குவ நிலையிலே ஒன்று சேரும் பொழுது அந்த சூழ்நிலைக்கு அப்போ ஏற்பட்டதுதான் ஒரு செல் உயிரினம். அங்கிருந்து அது தாவரம். அங்கிருந்து தொடர்ந்து இந்த பரிணாம வளர்ச்சி, ஓரறிவு ஈரறிவு அப்படியே தொடர்ந்து வந்து அறிவில் சிறந்த ஓர் உயிரினமாக, ஆறறிவு கொண்ட மனிதனாக அதை சொல்றார். எனது அறிவை பற்றி நான் உணர்ந்தேன், அங்கு நீ நானாய் கண்டேன். அதுதான் இது. எல்லா மதங்களும் இதைத்தான் மறைபொருளாக மறைமுகமாகத்தான் கூறுகின்றார்கள். பரமண்டலத்தில் இருக்கும் பரமபிதான்னு சொல்லுவாங்க இல்லையா? இஸ்லாமிய அன்பர்கள் அவங்களும் இதேதான். நபிகள் குருவாகத்தான் அவர்களை ஏற்றுக்கொள்வார்கள். அவங்களோடதும் வந்து ஒன்றுமில்லாத இதைத்தான் இறைநிலையாக கொள்வார்கள். இவங்க வந்து பரமண்டலத்தில் இருக்கும் பரமபிதா அப்படின்னு இறைநிலையை சொல்லுவாங்க. அதை தான் நாமும் சிதம்பரம் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா சிதம்பர ரகசியம் அங்கே பார்த்தீங்கன்னா வெட்ட வெளியை தான் காட்டுவாங்க.
வெட்டவெளி சக்தி இல்லை என்றால் வேறு எது சொல்லுங்க, ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு மகரிஷி பகிரங்கமாக சவால் விடுக்கிறார். அதைத்தான் எல்லோருமே சொல்லியிருக்காங்க. நேரடியாக இறைவன், இறைநிலை, இறை சக்திங்கிறது இதுதான் அப்படிங்கிறது எங்கேயுமே டெஃபினேஷன் இல்லை. மறைமுகமாகவே எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. இதை மகான் உணர்ந்தார். ஆகையினாலே தவத்தில் வருது இல்லையா, இதை உணர்ந்து எந்த ஒரு உயிருக்கும் துன்பம் செய்விக்காமலும், எங்கு எந்த ஒரு உயிர் துன்பப்பட்டாலும் அதை போக்கும் அளவிற்கு என் செயல்களை ஒழுங்குபடுத்தி கொண்டு கருணையோடு வாழ செயல்பட முனைவோம். இதுதானே தவத்தில் வர்றது. அதே தான், அதை தான் மகரிஷி சொல்றார். எல்லாரும் இறைவனின் அம்சமே. ஆகையினாலே இறை தொண்டு என்பது நம்மையும் நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் தொண்டு செய்வதே. மிகச்சிறப்பான இன்றைய தவத்திற்கு இசைவான இந்த கவிக்கு விளக்கம் வழங்க வாய்ப்பளித்த இறைவனுக்கும் குருவுக்கும் நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்வோம். வாங்க ஐயா, பாடுங்க. பாடல்கள் மூணையுமே பாடுங்க. செந்திலையா, வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள்துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நிலவுலகுக்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்களுக்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலைவிளக்கம், பார் முழுதும் உணவுநீ பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள், பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன்.
உண்மையான பாடல். இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல். இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்மின்னாம். இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்மின்னாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல். நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை. மலைக்காதீர் விண் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். மலைக்காதீர் விண் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய் அக்காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில், மனமாம் உயிர் உடல்களில். மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். மா பிரம்ம ஞானமாம். வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்ந்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறை அருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்திலே சிறந்த முறையிலே வழி நடத்தட்டும் என அனைவரை வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமர்வு. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.